அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவய மேற்காலே, அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவய மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே நிற்கிறடி அடியே
நாடு சன நம்மள கண்டு சொக்குதடி
அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்கோதடி.
சொக்குதடி. அம்மன் கோயில் கிழக்காலே அண்ண வயல் மேற்காலே. தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா தான தந்தன தந்தானா தந்தன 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 தந்தனா.
தொக்குனாங்குருவி எல்லாம் தான் நடஞ்ச பாதையில
தூக்கணா குருவியெல்லாம் தானறிஞ்ச பாசையிலே
முகோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையில,
மூக்கோட மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே.
மடைய திறந்து விட்டா மடத்தனை திறந்து வரும், வானம் காத்திருக்கும் மஞ்ச காடு விளைஞ்சிருக்கும்.
அம்மன் கோயில் கிழக்காலே மேற்காலே.
அம்மங்கோயில் கிழக்காலே அன்னவய மேற்கால் நீர்மாலை அடியா அடிக்கிறாங்க. அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சான்,
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளு.
ஆயிரம் பாட்டுக்கவ அடி எடுத்து கொடுப்பாளே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் கொடுத்தா சங்கீதம் பாட சொல்லி சாரீதம் கொடுப்பாளு.
அம்மன் கோயில் கிழக்காலே
சொல்றியா சொல்றியா?
அண்ண வயல் மேற்காலே நடுவாளே நிக்கிறடி அடியே நம்மள கண்டு சொக்குதடி நடுஜன நம்மள கண்டு சொக்குதடி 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 சொக்குதடி.
நம்ம ஊரு நடுவாளு நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்கோதடி அடியே, நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்கோதடி. நான் கட்டி காத்த மதுரை புது மண்டபம் அப்படி தீப்பிடிச்சு கிடக்குடா. எம்புட்டு கூட்டம் இருந்துச்சு. இப்ப பாரு பூரா கம்மாயில தூண்டி ஓட்டு மிதப்பு கட்டையை பார்த்தாலும் மாதிரி உட்காந்துக்கிட்டு நான் என்னத்தை விடிய வச்சு நான் காசை வாங்கி இந்த தரத்தையும் பிடிச்ச பெட்டிக்காரன் உயிரம் கிடமாடா.
என்னத்த
நீ எந்த ஊருப்பா?
அண்ணே வயித்த வலிக்குதுண்ணே.
உள்ள கடுப்புல உன் கடுப்பு வர எடுத்துட்டு எரிஞ்சு வர கண்டு கூட்டம் இல்லாம நான் பயந்து கிடக்கேன். இருங்க ப்ரோ, மூடு.
வண்டியில போன எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாம தள்ளிட்டு போறையோ, எத்தனை பேர் காவல்துறைக்கு பயந்துக்கிட்டு கருவல்ல படுத்து கிடக்குறியோ. ஐயா நீங்க போயிடாதீயா, நீங்க இருக்கணும். காலையில பத்தியா மிஞ்சின ஆளை பிடிக்கலாமியா. காவல்துறை அதிகாரி ஐயா பொறுத்தளவு என்னுடைய நண்பர்கள் நிறைய இருக்காங்க. அவருடைய கடமையை சரியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம தலைக்கவசம், வண்டிக்கு தேவையான அத்தனை அந்த ஆதாரங்கள்லாம் நம்ம சரியாக வைத்திருந்தால் காவல்துறை அதிகாரி ஐயா நமக்கு நண்பர்கள். அதெல்லாம் நீ சரியா வைக்காம அங்கன போய் அவங்க பிடிச்சவொடனே நீலிக்கண்ணீர் வடிப்பேன். ஐயா என் பொண்டாட்டி புள்ள பிறண்டு கிடக்கு யாருவேன், எங்க ஆத்தாவுக்கு குளுக்கோஸ் ஏறுது ஏன்டுவேன், இந்த அத்தையா இருக்கு என் வீடுன்றியேன். பார்த்தா எண்ணூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருப்பாங்க. ஐயா உண்மைதானையா? பட்டக்குன்னு ஆயிரம் ரூபா போட்டவொடனே புசு புசுன்னு வெறுத்துறான் அவனுக்கு. ஐயா ஏன்னா முத காவல்துறை அதிகாரி ஐயாட்ட பேரம் பேசலாம். படக்குன்னு சொல்லுவேன். எங்க எங்க சித்தப்பா திருப்பத்தூர்ல எஸ்ஐயா இருக்கார் சார்ன்றுவேன். எந்த ஸ்டேஷன் சொன்னோடனே முத இருந்தாருங்கய்யா, இப்போ மீன் பண்ண வச்சுக்கிட்டு வீட்டில் வேணும். இதெல்லாம் உண்மை. அப்புறம் அப்போ வந்து ஐயா நூறுரூவா தான் இருக்கு, என் பிள்ளைக்கு பால் வாங்க வந்தேன், என் வீட்டுக்கார அம்மாவுக்கு மசால் வாங்க வந்தேன்னு தப்பிச்சுக்கலாம். இப்போ மிஸ்ஸுன்னு தான், நீ பாட்டுக்கு போடி மாப்பிள்ளை. உடனே வண்டியில போகும்போது பேசிட்டு போவேன், பார்த்தியா காவல்துறை நின்றா அவர் எப்படி ஏற்றிட்டு வந்தேன்னு. பார்த்தா ஆயிரம் ரூபா அடிச்சு விட்டுருவாங்க. வண்டியை விற்கும் போதே கண்டாலுக்கு தெரியும், உன் வண்டி ஃபைன் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரம் இருக்கு. அங்கனே வெட்டி இந்த வண்டியை நீங்க வச்சுக்கோங்க உசுரோ. காவல்துறை அதிகாரியாக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏன்னா ஐயா பத்தியலாயா சூத்தரிச்சு போகும். இந்த மேம்பாடு விசில் அடிக்கிறானா? இன்னைக்கு உலக நாட்டுல ரெண்டாவது இடம் தமிழகத்துல காவல்துறை தான். அதுக்காக எல்லாரும் ஒரே கண்ணோட்டத்துல தான் பார்க்கணும், பல கண்ணோட்டத்துல பார்க்கணும். ஓகே ஓகேவா? எங்க அப்பா அவதாரம் கட்டிட்டு போகல. ஓகே ஓகேன்னு சொல்லும் போது குட்டே பிஸ்கட்டை ஓப்பன் பண்றீங்க. அப்ப நீங்க போலீஸ் தானே, போய் டேரக்டர்ஸ் தானே முத. ஆ மாயன் ஏ இங்க வர்றான். பாய் பாய் குச்சு குச்சு கலாகா பாஞ்சா ஏன்னா சிங்கப்பூர்ல இருந்து நம்ம தமிழர்கள் எனக்கு போன் அடிப்பாங்க. அப்ப சிங்கப்பூர்ல இருக்கவங்க எங்க வீடியோ பார்த்து சிரிப்பாங்களாம். ஆனா அவங்களுக்கு மொழி தெரியாது, எங்களுடைய முகப்பாவனையை வச்சு சிரிப்பார்கள். உங்களே கொடிக்குளம் கிராமத்தார் சார்பாக வரவேற்கிறோம். வாங்க ப்ரோ. இந்த தமிழ்நாடு யாரையும் வாழ வச்சுட்டே எங்களை பழக்கம். அடுத்த வருஷம் தென்னை சப்போர்ட்டா வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனா மொத்தம் உங்க பக்கம் வந்து எங்களை அடிக்க வரையடா, செப்பை இறக்கி போடுவேன். ஒழுக்கமா வந்தமா பொழைச்சமான்னு இருக்கணும். கண்டாலே மேலே அடிக்கக்கூடாது ப்ரோ. அங்கிட்டு வந்து எங்களை போட்டு இது பண்ணிய ஒத்தையில தமிழை வந்து அடிக்க வர்றது நோனி அத்துறாங்க. நாங்கள் செய்யக்கூடாது. நாங்கள் எப்படி உங்களை வரவேற்கிறோம், உங்களை அண்ணன் தம்பியோட பழகிறோம். புரியலையா? இவ்வளவு தூரம் வச்சு வேஸ்டா போச்சாடா. இதை அங்கே இருக்க என் தமிழ்நாட்டுக்காரன் விளக்கிடுவியே, உன்னை மோத்தாமான வைறாங்க போட்டு கொடுத்துருவேன். உலக நாடு நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? இந்த தமிழுடைய பாரம்பரிய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டை பார்ப்பதற்காக வெளிநாட்டிலிருந்து தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அலங்காநல்லூர், பாலமேடு போன்றது. அதே மாதிரி வெளிநாட்டில் உள்ள பெண்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டு கலாச்சாரம் புடவையும் சேலையும் பாவாடதாவனை உடுத்த வைத்தது என் வீர தமிழச்சி தான். இங்க நம்ம ஊர்ல மாடு பிடிக்கிறதே உண்மையான வீரம். வடமாடு இந்த ஜல்லிக்கட்டுல மாடு வரும்போது லேசா அப்படி கொம்பு இது ஒன்னா முடிஞ்சுப்பா. வெளிநாட்டுல ஒரு நாட்டுல போய் பாரு, இந்த தண்டி கிரு மாடு ஒண்ணு கூண்டுக்குள்ள வச்சிருப்பாங்க. அது திறந்த உடனே மங்கட்டி மங்கட்டி தம்மும். அவன் போர்வையை வச்சுக்கிட்டு சர்ச்சா புருச்சா கிரிச்சா அரைச்சிருவாங்க. ஏன்டி நொப்பனோலி என்னடா உலக நாட்டுக்கே பயங்காட்டினவே இந்த வீர தமிழன். நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆனா என்னையும் சில பேர் பஸ்ல போகும்போது சவராஜகரன் நினைச்சிட்டாங்க. ஒரு கண்டக்டர் அப்படித்தான் வந்தார். கே பையா கிட்னா ஸ்டாப்புண்டேன். நான் தமிழ்நாடு தான். என்னத்தா நாடா வேணாம்ட்டாங்களா? நீ வேற வந்துட்டு நூறு நாள் அட்டவரையில போல மாதிரி இந்த நாடகத்தை நான் விடிய வைக்கிறதுக்குள்ள நான் படுற வாடு. இப்ப எல்லாத்துக்கும் நான் வந்து நிக்கிறது பூராமே உங்களுக்கு ஒரு மாதிரியா தெரியும். பாண்டி வேலை தான் கெடா உரிக்க வந்திருப்பேன். தப்பு. இந்த கதையினுடைய நாயகன் எங்க அப்பா நம்பிராஜன் அவருடைய ஆறாவது மகன் வீரத்தேவன். எங்க ஆத்தா
சொல்றான் கோத்தா.
ஏ மெட்ராஸ்காரன் வந்துட்டானா? சைஸ் அடிச்சுட்டு உட்காந்துட்டான் இந்த குடும்பம் மண்டை. ஏழு பிள்ளையை ஈன்றார்கள் பேண்டார்கள். உன் தொண்டையை துறக்காதடா, அடமான வயசுடா. என்னப்பா இப்படி ஒரு அவல குரல் எங்கனையும் பார்க்கலாம்.
என்ன அப்பாவுக்கு அம்மாவுக்கு வேறு வேலை இல்லையானே?
ஏன் நீ வேணா எல்ஐசியில ஏஜென்டா சேர்த்து விடு.
இல்லைண்ணே, ஏழு பிள்ளைய வதக்கு வதக்குன்னு பெற்றிருக்காங்களே, அதான் கேட்குறேன்.
அப்ப நூறு நாள் வேலை இல்லை, அம்மா ஒரு நூறு நாள் வேலையை அட்டையை பதிஞ்சிருக்கேன்.
அப்போ ஐயா அடிக்கடி கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பாரானே? அப்பா அடிக்கடி கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பாரு.
ஐயா வந்து ஸ்டாம்பு ஊத்துவார். தம்பி நீ எந்திரிச்சு போறது நல்லது, குலவழி ஆகி போகும்.
லப்பர் ஸ்டாம்பா இல்லை என்னண்ணே?
விஸ்பர் ஸ்டாம்ப் என்னத்தை வேற என் வாய் அவுஜாரி வாங்கிட்டான்.
ஐயோ,
ஏழு பிள்ளை பக்கம் போது எட்டாவது பிள்ளைக்கு எங்க அப்பாவை எங்க அம்மாவை கெஞ்சினார். எங்க அம்மா உலக்க இடத்துல லேசா பூனை அலசுச்சு, வெதர்ல அடிச்சு போறான்னு எங்க அப்பா வெள்ளை எந்திரிச்சு வீட்டுக்கு விட்டு வெளியே. ஆனா அந்த வெறி பிடிச்ச வேங்க விடல.
என்ன அம்மா அப்பாவை குட்டையில் அடிச்சிருச்சா?
போய் வீட்டுல போய் பார்த்து நிறுத்து சொல்லவா, வெறி பிடிச்ச வேங்க எங்க அப்பா.
உலக்கைய புடிங்கிட்டு ஓடிட்டானா?
எங்க அப்பா இரவு நேரம் காண்டா விளக்க எங்க ஆத்தா அமர்த்திருச்சு. இதே சந்தர்ப்பம்னு எங்க ஆத்தா நினைச்சு பாஞ்சவனே விளக்க பொருத்தி பார்த்தா எங்க ஆத்தாவோட ஆத்தா
அடம் போத்தா.
அப்படித்தான் போத்தான்ட்டேன்.
என்ன அப்பா இருட்டுக்குள்ளதான் டொங்காசு போடுவார?
திருப்பி எங்க அப்பா காலையில அஞ்சு மணி இருக்கும்.
டொங்காசு போட்டாரா?
தம்பி மணிகண்டா குருவி தெரிச்சு போவேன்.
இல்ல,
என் குடும்பம் நினைச்சேன், கேவல போய் குடும்பம் நினைச்சேன்.
வாய் சும்மா இருக்க மாட்டேங்குதுல.
எட்டாவது பிள்ளைக்காக எங்க அப்பா மண்டி ஓட்டு
மண்டி போட்டு டொங்காசு போட்டாரா?
கெஞ்சினார் எங்க அம்மாட்ட.
அப்புறம் கேவலப்பட்டா.
எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை பத்திரம், நாளைக்கு கஞ்சி தண்ணி ஊத்துறதுக்கு ஒரு பிள்ளை வேணும், நீ வச்சிருக்க நகையை பூரா போட்டு அழகு வாக்க ஒரு லட்சுமி வேணும்னு.
அப்ப உனக்கு என்ன ஆச்சு?
தம்பி வெள்ளக்கமா விஞ்சு போவேன். நானே வசனம் தெரியாம யோசிச்சு யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், கெடுத்து விட்டு போறியா? காமெடியை பூரா பொருதி எரிச்சு விட்டுரு, சிரிக்க விட மாட்டேன். எங்க அம்மாட்ட அப்படியே அழுதாரு எங்க அப்பா. ஏன்னா சோசியர் வீரசோழ முத்துராஜ் சொன்னது சரியா இருந்துச்சு. நீ நாடக உலகத்துல என்ன பேர் வாங்கினாலும் வலது பக்கம் சனியை இருப்பாங்க, சனியை மிதக்கிறாங்களே மிதப்ப கட்ட மாதிரி. என்னை பேச விடுங்கிறான். நாளைக்கு பள்ளிக்கூடம் லீவ் விடுறதுக்காக இந்த வெண்ணமைய வேலை. சரின்னு எங்க அப்பா வண்டி ஓட்டு அழுதார். ஏ இருங்கடா, என்ன நடந்துச்சுன்னு கேளுங்கடா. இருங்க போ, எல்லாரும் பப்புன்னு போட்டா நான் தெருவில் தெரியவா? உங்க இன்ஸ்ட்ருமெண்ட்டை மட்டும் வாசிங்க ப்ரோ. ஏன்டா எங்க அப்பா ரெண்டு காலையும் மண்ணுல ஊன் இந்த சோக்கு கெடுத்து எங்க அம்மாட்ட சொன்னார். ஒரே ஒரு முறை எட்டாவது பிள்ளைக்கு மட்டும் இடம் கொடுன்னு சொன்னார். எங்க அம்மா சொன்னுச்சு ஒரு வார்த்தை,
உலக்கைய தள்ளி போட்டு ரெண்டுச்சா?
என்னத்த நீ படிச்சு? எங்க அம்மா சொன்னுச்சு, அழுதுகிட்டே எங்க அம்மா தேமை தேமை சொன்னுச்சு, அத்தான் ஏழு பிள்ளைக்கு மேல எட்டாவது பிள்ளைய தாங்கிறதுக்கு என் கருப்ப பை எனக்கு இல்லை, வேணும்னா ஒரு கேரு பை தர்றேன், அதுல ஏதாவது செஞ்சு விட்டு போடணும். எங்க அப்பா அதையும் விடல, அந்த வெறிகொண்ட வேங்க கேரி பைய ட்ரை பண்ணார்.
கேரி போய் பிஞ்சிருக்குமே.
அதுக்குள்ள எப்படியே சித்திரம் இருந்தது.
என்ன
இவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்தா
கேரி போய் எப்படி தூக்குறதுன்னா
பூசாரி எல்லாம் நாட்டுல சிரிக்க கண்டமா மணி அப்படி ஆட்டு அப்படி புடுங்க. எங்க அண்ணன்னு பார்க்க மாட்டேன் உடனே, அது எங்க அண்ணன் தான் சாமியார், நீயும் கூடாங்க நான் கூடாங்க. சரின்னு எங்க அப்பா வாசனமே மறந்து போச்சுடா, ஒண்ணுமே பண்ணல அவருக்கா கேரி போய் இல்லனே, அதான் பிஞ்சு போச்சு போப்பா நீ ஐயா விடுங்கடா கடை அடப்புடா.
மஞ்ச போய் வாங்கிக்க வேண்டியானே.
ஆனா இவ்வளவு பெரிய குடும்பத்துல பிறந்து என்னை கை நீட்டி சொல்ற அளவுக்கு ஆளாயிட்டே. வாசிங்கடா மியூசிக்கு சோகப்படா. அப்பா வசனம் தெரியலடா, எங்கடா நீங்க ஏன்டா ரேட்டு கொடுக்குறீங்க? எனக்கு தெரியாதாடா? தெரிஞ்சதா அப்படி சொல்லுங்க. போது அவர் மூத்திரத்தை குடிங்க, புத்தி வரும்.
உப்பு வைக்கும்னே.
எப்படி அங்கிருந்து டைமிங் அடிக்கிறா, நீ கெடுத்து கெடுத்து விடுற. அப்பான்னு சொன்னேன். எங்க அப்பா என்னடா சொத்த புரிறாரு, பத்திரத்தை கரையான் தின்றுச்சுட்டார். ஆனா எங்க அப்பாட்ட அழுது கேட்டேன், அப்பா என் வயசு பிள்ளைய பையனுக்கு பூரா மொட்டை பூரா என் வயசு பிள்ளைய பயலுக பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க பூரா மச்சாச்சு பண்றேன், நான் வாம பண்றதுக்கு ஒரு கப்ளிங் வேணும்.
பெருத்த அவமானம்னே.
நாட்டுக்கு ஜாடான்ட்டார். ஒரு பொண்ணு வார்த்தை கட்டி வைங்கப்பான்ட்டார். ஆனா எங்க அப்பாவும் அம்மாவும் போதாத திசையே கிடையாது, தேடாத பொண்ணே கிடையாது. தம்பி உருளைக்கிழங்கு கூட
அண்ணே
உங்க வீட்டுல எதுவும் செகநாட்டுல இருக்குமா பொண்ணுன்னு
இருக்குண்ணே. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா பழகிட்டா எப்படி
என்னை மச்சான்னு சொல்லிட்டு தொப்புள்ள எச்சியை தொட்டு வச்சுக்க.
மச்சான்?
உன் தொப்புளுக்கு அரைப்பொடி வேணுமாடா எச்சி, நீ எங்கிட்டா காரணம்? உங்கள்கிட்ட எதுவும் இருக்கா மச்சான்?
எங்க சித்தாப்பா ஒரு பொண்ணு இருக்கு மச்சான், சூப்பரா இருக்கும்.
சிறு கப்ளிங்க
என்னப்பா பொங்காசுல இருக்காரு
சும்மா இருக்கடா.
அண்ணே. சி மச்சான், என் தங்கச்சி வந்திருக்கு கேரளாவில இருந்து. பேரை கேட்டீங்கன்னா உங்களுக்கு குளு குளுன்னு இருக்கும். குழுவாளி
குல்வல் இல்லை மட்டும் மறந்தல்லோ.
இந்தாப்பா வந்துரும், கூட்டு வரேன்.
மச்சான்.